ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். மிக அருமையான வேதவசனம். தேவன் நம்மை தாயின் கருவில் உருவாக்கி நமக்காக அவருடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை இந்த வேத வசனத்தில் நாம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். இந்த வேத வசனத்தில் ஒரு பகுதியை கூட இந்த வசனத்தை நாம் வாசிக்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிற நம்மை உருவாக்கினது மாத்திரமல்ல, நமக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ எல்லா சகலவற்றையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் வானத்தையும் பூமியும் தேவன் உண்டாக்கி இருக்கிறார் என்பதை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெரிய வானத்தையும் பெரிய பூமியும் தேவன் உண்டாக்கி அந்த வானத்துக்குள்ளும் பூமிக்குள்ளும் வாழ்கிற உங்களுக்கு தேவன் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவ்வளவு அதிசயமான காரியங்களை செய்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கு அவர் மிகவும் மிகவும் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என்ன ஆண்டவர் செய்வார் என்று உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறீர்களா? ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் என்னெல்லாம் வேண்டிக் கொள்கிறீர்களோ அதன்படியெல்லாம் செய்கிறவராக இருக்கிறார். நாம் எதை ஜெபத்தில் கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கு எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்து கொடுக்கிறவராக இருக்கிறார். உபாகமம் 18:16 கூட சொல்லப்பட்டு, நீ வேண்டிக் கொண்டதின்படி எல்லாம் செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நீங்கள் எதை நீங்கள் ஜெபத்தில் கேட்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த வசனத்தில் நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லப்பட்டதின் பிரகாரம் நீங்கள் எதெல்லாம் ஜெபத்தில் கேட்கிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். 5 காரியங்களை கூட நாம் இந்த நாளிலே தேவன் செய்கிற காரியங்களை நாம் தியானிக்கலாம். அடுத்ததாக பரிபூர்ணம் உண்டாக செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவை அதையெல்லாம் பரிபூர்ணமாக தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் உபாகமம் 30:8 சொல்லப்பட்டிருக்கிறது, நீ செய்கிற எல்லாவற்றிலும், செய்கிற வேலைகளிலும் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடு கூட இருந்து அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்ப்பத்தின் கனி, ஆடுகள், மாடுகள் எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்கிறார். நீங்கள் எந்த வேலைகளை செய்கிறீர்களோ அது எல்லாவற்றிலும் தேவன் பரிபூர்ணம் உண்டாக செய்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக நம்முடைய நடுவில் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் யோசுவா நாட்களிலே அவர் சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு தேவன் பெரிய அற்புதங்களை செய்வார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற யோசுவா 3:5 சொல்லப்பட்டிருக்கிறது. போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ளும்போது தேவன் எல்லாவற்றையும் நமக்காக செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் மிகவும் முக்கியம். தேவனுக்கு கீழ்ப்படிதல், தேவனுக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவரை நாம் பின்பற்றும் போது, அவரை சேவிக்கும் போது, அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கீழ்ப்படியும் போது நமக்காக எல்லாவற்றையும் தேவன் செய்கிறவராக இருக்கிற இந்த வேத வசனத்தில் சொல்லியிருக்கிற பிரகாரம், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லியிருக்கிற பிரகாரம் அந்த ஆசீர்வாதங்கள் அவர் சொல்லிய வார்த்தையில் நமக்கு அவருடைய வார்த்தையில் வல்லமை உண்டு. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்த்தோம் என்றால், பரிசுத்த வாழ்க்கையும் தேவனை தேடுகிற காரியங்களிலும் மிகவும் நாம் கவனமுள்ளவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே தேவன் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் செய்கிறார். விண்ணப்பத்தை கேட்கிறார், பரிபூர்ணம் உண்டாக செய்கிறார். மூன்றாவதாக உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்கிறார். அடுத்ததாக அவருடைய சித்தத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையில சகலவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறார் என்று வேதவசனம் நீங்கள் சொல்லியிருக்கிறது. யோபு புஸ்தகத்தில் 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக அவருடைய சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். மெய்யாகவே தேவனுடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கடைசியாக பெரிய காரியங்களை உங்களுக்காக அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் பெரிய தேவனாக இருப்பதனால நம்முடைய வாழ்க்கையில் அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒவ்வொரு நாளிலும் தேவன் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களையும் தேவன் நேசித்து தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டு உங்களுக்காக யாவையும் செய்ய அவர் வல்லவராக, எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக பரிசுத்தராக பெரியவராக இருந்து உங்களுக்கு சகலவற்றையும் இந்த புதிய நாளிலே செய்து உங்களை தேவன் மென்மேலும் உயர்த்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரம் நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்காக செய்து எங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் எல்லாவற்றையும் செய்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமேன்.